வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் நிறைய பேருக்கு அல் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். அதாவது வாழ்க்கையில் எப்பாவது ஒரு சமயம் என்ன ஆகிடும்னா, ஒரு பெரிய டயர்ட்னஸ் வந்துடும், ஒரு ஆயாசமான ஃபீலிங், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்கார முடியல, படுத்தா தூங்க முடியல, ஏதோ சிந்தனை ஓடிட்டு இருக்கு, mind ஒரு செகண்டு கூட நிற்க மாட்டேங்குது, அப்படியே ஒரு டயர்ட்னஸ், தூங்கி எழுந்தாலும் டயர்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலை உணர்ந்திருக்கீங்களா? கண்டிப்பாக எஸ் தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டைமில் நம்ம எல்லாருக்கும் அந்த ஸ்டேஜ் வருது, வரலன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அபூர்வமாக தான் யாராவது எனக்கு அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை, காலகட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது, சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது இது நிறைய பேருக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு நிலை. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதே நிலையில இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்டாப் பட்டனை அமுக்கணும். கொஞ்சம் அப்படி ஸ்டாப் அல்லது பாஸ் பட்டன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு அமுக்கணும்னா லைஃப்பில் கொஞ்சம் நம்ம ஸ்டாப் பண்ணி யோசிக்கணும். என்ன இப்படி இருக்கே நமக்கு, நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது? முன்னெல்லாம் நம்ம எப்படி இருந்தோம், நல்லா பிரைட்டாக இருந்தோம், சுறுசுறுப்பாக இருந்தோம். இப்போ அப்படியே ஜாம்பி மாதிரி என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்றலாம். சரி, எப்படி பண்ணலாம்? ஓய்வு தேவை உங்களுக்கு. சிம்பிளாக சொல்ல போனால் அதுதான் காரணம். ஏன் இப்படி இருக்கோன்னா, உடம்புல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, வியாதி இருக்காது, நோய் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் எதுவுமே செய்ய முடியாத நிலை, எதுக்குமே தெம்பில்லாத நிலை அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவை ஓய்வு. இப்போ அந்த ஓய்வுன்னு சொல்லும்போது, ரெஸ்ட் வேணும்னு சொல்லும்போது ஜஸ்ட் நம்ம கொஞ்ச நேரம் படுத்தோங்கிறது மட்டும் இல்லாமல் இதை கொஞ்சம் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா என்னென்ன மாதிரியெல்லாம் நமக்கு டயர்ட்னஸ் வருது, எந்தெந்த மாதிரி ஓய்வு வேணும், எத்தனை விதமான ஓய்வுகள் நமக்கு தேவை அப்படின்னு புரிஞ்சுப்போம். First of all physical rest, அதாவது உடல் ரீதியான ஓய்வு. உண்மையாகவே சில சமயம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, இப்போ சில பேருக்கு வீட்லேயும் வேலை, ஆஃபீஸ்க்கும் போகணும், குழந்தைங்கள பார்க்கணும், இப்படி கண்டினியூஸ் ஒர்க் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு எக்ஸாஷன் வரும்போது கண்டிப்பாக உடல் ரீதியாக ஓய்வுங்கிறது மஸ்ட். ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக கொஞ்சம் என்ன பண்ண முடியுமோ, எப்படி பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. இல்லை பேசாமல் உட்கார்ந்து ஒரு டிவி பார்க்கலாம். அந்த மாதிரி உடம்புக்கு அதிகமான ஒரு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிங்க. இது நம்ம எப்படி முடியும்னு நீங்கள் கேட்காதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் எப்படி முடியுமோ அப்படி நீங்கள் தான் செஞ்சுக்கணும். அந்த உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா தான் மறுபடியும் பழையபடி அது உங்களுக்காக வேலை செய்ய முடியும். அதனால ஃபிசிக்கல் ரெஸ்ட், உடல் ரீதியான ஓய்வுங்கிறது முதல். இரண்டாவது மென்டல் ரெஸ்ட், மனதிற்கு ஓய்வு. இந்த மனம் வந்து ஓயாம யோசிச்சுக்கிட்டே இருக்கு, எத்தனையோ விஷயங்களை உள்வாங்குது. நிறைய நம்ம நியூஸ் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் உள்ளே போகுது, பலரோட பேசுகிறோம், பல விஷயங்கள் உள்ளே போகுது. அதை எல்லாம் நம்ம வாங்கிக்கும் போது உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே நான் எப்போவுமே சொல்லுவேன், நமது மனதின் தன்மை, ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா அந்த பார்த்ததோட நின்றுடாது.
ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா படித்ததோடு நின்றுடாது, கொஞ்ச நேரம் நம்ம மனசில் ஓடும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இன்புட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்ச நேரம் ஃபேஸ்புக் பாருங்கள், கொஞ்ச நேரம் இன்ஸ்டாகிராம் பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள், எத்தனை பேர் சொல்கிற விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போகுது. அவ்வளவும் அந்த mind ப்ராசஸ் பண்ணி அப்சார்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அதனால் அந்த டயர்ட்னஸ் கண்டிப்பாக வரும். ஸோ மென்டல் ரெஸ்ட்டுன்னு வரும்போது தேவையில்லாத விஷயங்களை எதையும் பேசாமல், யாரோடையும் பேசாமல் கொஞ்சம் உங்களோட நீங்கள் இருக்கலாம். ஒரு படம் பார்க்கலாம், டிவி வீட்டில் ஒரு டிவி போட்டு ஏதாவது. ஏன் படம் பார்க்கலாம்னு நான் சொல்கிறேன்னா, அங்கே வந்து இது பேசிவ் என்டர்டெயின்மெண்ட், மூவி வாட்சிங் அப்படிங்கிறது நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. அங்கே ஏதோ சில கேரக்டர்ஸ் ஏதோ பண்ணுறாங்க, அதுவுமே ஒரு இன்புட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அட்லீஸ்ட் அங்கே வந்து கடைசியில் படம் முடியும் போது அப்பாடா இந்த கதை முடிஞ்சதுன்னு நம்ம விட்டுடலாம். ரொம்ப அதை பற்றி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை ஒரு music கேளுங்க, படம் வேண்டாம்னா ஒரு music கேளுங்க. அந்த மாதிரி ரொம்ப மைண்டை ரொம்ப ஓட வைக்காத விஷயங்கள். அதே மாதிரி ஃபோன் கால்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. யாரோடையும் அந்த நேரத்தில் பேசுனீங்கன்னா அவங்க சில பிரச்சனைகளை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மென்டல் ரெஸ்ட்டுங்கிறது மனதுக்கு யோசிப்பதற்கு அதிகமான வேலைகள் கொடுக்காம கொஞ்சம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு ஓய்வு. இப்போ நம்ம வெக்கேஷன்னு போகிறதே இதுக்காக தான். பட் நிறைய பேருக்கு வெக்கேஷனில் போயும் நிறைய ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு அங்கேயும் ஒரு டென்ஷன் வந்துடும். அந்த மாதிரி இல்லை, உங்கள் வீட்டில் பேசாமல் இருந்து ஒரு நாள் முடிஞ்சால் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா லீவ் போடுங்க. குவைட்டாக எதுவும் லீவ் போட்டிருக்கோமே இந்த வேலையை பண்ணலாம் அந்த வேலையை பண்ணலான்னு வச்சுக்காம ஓய்வுங்கிறது உடலுக்கும் வேணும் மனதிற்கும் வேணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது இமோஷனல் ரெஸ்ட், அதாவது உணர்வுகளுக்கு ஓய்வு. இதை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு கோவம்னா நம்ம மனசுல இருந்துகிட்டே தானே இருக்கும், ஒரு வருத்தம்னா இருந்துகிட்டே தானே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோபமோ, ஒரு இயலாமை, ஒரு வருத்தம், ஒரு வெறுப்பு, ஒரு குற்ற உணர்வு, இந்த ஒரு பயம், இந்த மாதிரி நெகட்டிவான உணர்வுகள் நம்ம மனசுல இருக்கும்போது எந்நேரம் மனம் வந்து அதில் அப்படியே அடிபட்டு கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளால உடனே ஒன்றும் செய்ய முடியலன்னு வச்சுங்க. யார் மேலே கோபம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளை அப்படியே ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்கள் சக்தியை அப்படியே அது எடுத்துரும். அதில் தான் அந்த ஆயாசமான உணர்வு வருது. ஸோ நீங்களே முடிவு பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு நாள் இந்த கோபம், இந்த வருத்தம், இந்த குற்ற உணர்வு, பயம் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கம் வச்சிட போகிறேன். எதையுமே யோசிக்க போகிறதில்ல, நான் பாட்டுக்கு இருக்க போகிறேன், என்னுடன் நான் அமைதியாக இருக்க போகிறேன். I want to be happy with myself அப்படின்னு சொல்லி இந்த கோபத்தாபங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு, நமது தியானங்கள்லாம் இருக்குது, இந்த தீய உணர்வுகள் கலையன்னு ஒரு தியானமே இருக்குது, முடிஞ்சால் அந்த தியானத்தை பண்ணுங்க. அதை பண்ணியாவது அந்த இமோஷன்ஸை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். இல்லை எதுவும் பண்ணலன்னா இந்த கோபம் இருக்கட்டும், நான் அப்புறம் பார்க்குறேன், இன்னைக்கு ஒரு நாள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் நானாக இருக்க போகிறேன் அப்படின்னு அந்த இமோஷனல் ஒரு பேர்டன் இருக்குல்ல, ஒரு பாரம், அந்த உணர்வுகளின் பாரம், அதுலேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கு ஒரு முயற்சி நிச்சயமாக நீங்கள் பண்ணலாம். அது நான்காவது விஷயம் சோஷியல் ரெஸ்ட்.
அதாவது சமூகத்திலிருந்து நமக்கு கொஞ்சம் ஓய்வு இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். இப்போது நிறைய நீங்கள் வந்து மனிதர்களோட சம்மந்தப்பட்டிருக்கீங்க, உறவுக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் போகிறீங்க வரீங்க, ஃபங்க்ஷன்ஸுக்கு அட்டன் பண்ணுறீங்க, ம மற்ற சோஷியல் சர்வீஸில் போகிறீங்க. இப்படியே நிறைய பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு ஃபெட்டிக் வந்துடும். அதாவது யாரையாவது பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது சோஷியலாக நிறைய நம்ம வந்து மனிதர்களோட பழகும்போது இன்னைக்கு வந்து அது வர்ச்சுவலாக நடக்குது. அதாவது உண்மையாக ஆக்சுவலாக மனிதர்களோட பழகாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் வாட்ஸ்அப், அந்த அந்த மாதிரி நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் சில பேர் அதுலேயே மூழ்கி இருக்காங்க. அப்போது அந்த சோஷியல் ரெஸ்ட்டுங்கிறது இந்த மாதிரி ஒரு மனிதர்களோட நம்ம கனெக்ட் ஆகாமல் கொஞ்சம் ஒரு நாள் ஓய்வு கொடுக்கலாம். கொடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. அதே மாதிரி அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபெட்டிக் மனசில் தோணுச்சுன்னா, மனிதர்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குன்னு தோணுச்சுன்னா, கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளோ ஒரு வாரமோ பத்து நாளோ கூட எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு கேதரிங் நடக்குது, கண்டிப்பாக போயாகணும்னு இல்லைன்னா முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஒரு ஓய்வு வேணும். அதுலேருந்து ஒரு கொஞ்சம் நீங்கள் விடுபட்டு இருந்தாதான் நீங்கள் பழையபடி உங்கள் எனர்ஜியை கொண்டு வர முடியும். ஏன்னா இதெல்லாம் சில சமயம் ரொம்ப ட்ரைனிங்காகவே இருக்கும். ஸோ நாலு முடிஞ்சுதான். முக்கியமான அஞ்சாவது விஷயம் டிஜிட்டல் ரெஸ்ட். டிஜிட்டல் ரெஸ்ட்டுங்கிறது இப்போ நான் சொன்ன மேற்சொன்ன பல விஷயங்களுக்கு கூட அது ஒரு பெரிய காரணம் அந்த சோர்வு வரத்துக்கு. என்னென்னா இந்த ஃபேஸ் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், லிங்க்டின்னாக இருக்கட்டும், அப்புறம் இன்றைக்கி என்னென்னமோ இருக்குது, ட்விட்டர் இருக்குது, அப்புறம் வாட்ஸ்அப் இருக்குது, அப்புறம் நிறைய விதத்தில் வந்து நம்ம அந்த ஸ்க்ரீன் டைமுங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது சில சமயம் நானே கூட நினைப்பேன், ஆனால் எனக்கு பாதி முக்கால்வாசி நேரம் வேலை தான் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ குறைக்க முடியல. ஆனால் அப்படி இல்லாமல் ஜஸ்ட் லைக் that பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன் டைமை மொபைலாக இருக்கட்டும், ஐபேடாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், டிவி கூட, டிவியாவது கொஞ்சம் நம்ம தூரமாக உட்காந்து ஏதோ ரிலாக்ஸ்டாக பார்க்க, மற்றது எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும், கண் எரிச்சல், கண் ட்ரை ஆகிறது, தூங்க முடியாதது. ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்க்குறோம், அந்த பொலிட்டிக்கல் வீடியோஸாக இருக்கட்டும், சில பேரோட பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறோம், சில பேரோட விவாதங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் உள்ளே போகும்போது படுத்த உடனே எனக்கு தூக்கமே வரலம்பாங்க சில பேர். இதெல்லாம் பார்த்துட்டு நான் ஒரு நைட்டு ஒரு மணிக்கு படுக்கிறேன், படுத்த உடனே அப் ஒரு மணிக்கு படுத்த உடனே தூங்கிட்டா பரவாயில்ல, காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு எழுந்துக்கலாம். ஆனால் எனக்கு அந்த ஒரு மணிக்கு படுத்தேன்னா மூணு மணி ஆகுது தூங்குறதுக்குமாங்க. எங்கேருந்து எழுந்துக்க முடியும்? எங்கேருந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும்? எங்கேருந்து நல்லா பிரைட்டாக இருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஸோ அந்த டிஜிட்டல் ரெஸ்ட்டுங்கிறது என்னென்னா, நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இதை பார்க்க ஆரம்பிக்கும் போது சில நிறைய பேருக்கு நைட்டில் தான் பார்க்குறாங்க. அப்போ நைட்டில் பார்க்கும்போது நிறைய டைம் அதில் போச்சுன்னா படு தூங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகிடும். ஒரு சிலர் பகல் முழுக்க நாள் முழுக்க என்ன வேலை இருக்கோ அதை அவசர அவசரமாக முடிச்சுட்டு இதை பார்க்கறது தான் முக்கியம்னு நினைக்கும் போது கண்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின், மனதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின். நான் சொன்ன அந்த மென்டல் ரெஸ்ட், இமோஷ்னலாகவும் இப்போ மற்றவங்க பிரச்சனை தானே நினைக்காதீங்க, அதை பார்க்க பார்க்க நமக்கும் அந்த பதட்டங்கள் உள்ளுக்குள்ளே ஏற்படும். ஸோ டிஜிட்டல் ரெஸ்ட்டு எல்லா ஸ்க்ரீன் டைமும் நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணோன்னா ஒரு நாளாவது பண்ணி பாருங்க, ரெண்டு நாள் பண்ணி பாருங்க. உங்களுக்காக இந்த ஐந்து விதமான ஓய்வு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அப்பப்போ தேவை. முடிஞ்சால் இந்த ஐந்து விதமான ஓய்வுகளையும் ஒரே நாளில் எடுத்துக்க பாருங்க. ஃபிசிக்கல் ரெஸ்ட், உடம்புக்கு ரெஸ்ட் கொடுங்க. மென்டல் ரெஸ்ட், மனதிலிருந்து அந்த சிந்தனைகள் எதையும் நம்ம அதிகமாக சிந்திக்க வேண்டாம். இமோஷ்னல் ரெஸ்ட், கோபத்தாபங்களை ஒதுக்கி வச்சிரு, இன்னைக்கு ஒரு நாள் எதுவுமே வேண்டாம். சோஷியல் ரெஸ்ட், அதிகமாக இந்த ஃபேஸ்புக் அது இது பார்க்குறதோ இல்லை மனிதர்களோட நிறைய சம்மந்தப்படுறதோ எங்கேயாவது போய் சந்திக்கிறதோ எல்லாத்தையும் அன்றைக்கி ஒரு நாள் விட்டுடுங்க. அதே மாதிரி டிஜிட்டல் ரெஸ்ட்டு, இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம மொபைல் பார்த்துட்டே உட்காந்தா பிரயோஜனம் இல்லை, அதையும் விட்டுடுங்க. ஒரு நாள் முழுக்க அப்படி இருந்து பாரு. அதாவது நமக்கு இப்போ கால்ஸ் வருதா நம்ம எடுத்து பேசுகிறோம், ஓகே, அது தப்பு இல்லை, அது அவசியம். அதில் கூட நம்ம சும்மா ஒரு பேசுறது, ஒரு மணி நேரம் பேசுறது அப்படிலாம் இல்லாமல் எசென்ஷியலாக அவசியமாக ஏதாவது பேச வேண்டியிருந்தால் நான் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லி வச்சிருங்க. எப்படி சில பேர் மௌன விரதம் இருக்கிறாங்க இல்லையா, மௌன விரதம் எதுக்கு இருக்கும்? அந்த ஒரு நாள் பேசாமல் செய்யாமல் யாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணாமல் இருக்கும்போது அந்த நாள் முடியும் போது அப்படி ஒரு ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த ஐந்து விதமான ரெஸ்ட்டையும் ஒரே நாளோ இல்லை ரெண்டு நாளோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எவ்வளோ நம்மை நாமே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படி. இன்றைக்கு வாழ்க்கை முறை அப்படி தான் இருக்குது. செஞ்சு பாருங்க. உங்களுடைய அனுபவத்தை கீழே கண்டிப்பாக எழுதுங்க, உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.